கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பங்களா புதூர் போகிற வழி. இந்த வழியே ரொம்ப அழகான வழி. இதில் ஒரு சின்ன ஒரு road trip போனோம். ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு சைடு வந்து ஃபுல்லாக வந்து வாய்க்கால், ஒரு சைடு வந்து நல்லா ஃபுல்லாக வயல்வெளி. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்கும். அது வளைஞ்சு வளைஞ்சு போகிற இந்த ரோடு அருமையான இடம். நல்லா ஒரு road trip போகிறதுக்கு வந்து ஏற்ற மாதிரியான ஒரு இடம் கோபிச்செட்டிப்பாளையம் to பங்களா புதூர் போகிற இந்த அருமையான ரோடு. இதே மாதிரி அத்தானி to கோபி ரோடு வந்திருக்கான். அந்த ரோடு செமையான ரோடு, இதே போல் தான் இருக்கும். நல்லா பசையனு ம பச்சை பசையனு மலையும் ரெண்டு பக்கம் வயல்வெளியுமா அழகாக வளைஞ்சு வளைஞ்சு போகிற ரோடு இருக்கும். இதுவும் அதே போல் ரொம்ப அருமையான ரோடு. ஒரு சைடு வாய்க்கால் இருக்குது, ஒரு சைடு ஃபுல்லாகவே பச்சை பசேல்னு இருக்கிற வயல்.
ஆப்போசிட்ல ஃபுல்லாவே வெறும் வயல்வெளியா இருக்கு. இந்த சைடுல ஒரு வாய்க்கால். கோபியில இருந்து பங்களா புதூர் போற வழி ஃபுல்லா வந்து அப்படியே நாத்து நட்டு.
போறாங்க, போட்டோஸ் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துல நின்று போட்டோஸ் எடுக்கிறாங்க.
ஆமா, நிறைய வரவங்க பூரா இங்க நின்று அந்த வயல்வெளியில போட்டோ எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்பதான் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரெக்னன்ட் லேடி அவங்கள வச்சு போட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க.
இப்போ அங்க எடுக்கிறாங்க.
நாம அங்க போனோமாடா?
அங்க போலாமா?
அவங்க எடுத்துட்டு வரட்டும்.
போலாம் போலாம்.
ஆ?
இந்த பக்கம் வாய்க்காலையும் ரோட்டையும் எடுத்துட்டு போதும்.
ம் ம்.
அங்க என்ன நல்லா இருக்கும். ஆறு கிலோமீட்டருக்கு இப்படியே தான் இருக்கு.
ஓ, ஆறு கிலோமீட்டர் தான் இருக்குமா?
ஆறு கிலோமீட்டர் இருக்கு.
ஒரு பக்கம் வாய்க்கால், ஒரு பக்கம்
இங்க வந்து சாப்பாடு குடிச்சிட்டு இங்க சாப்பிடுவாங்க, குடிப்பாங்க.
ம்.
அங்க குளிக்கிறாங்க.
சரி, விடு விடு, போ பார்க்கலாம்.
யானை ஒரு போகணும். இந்த இடம் பாரு, செம்மையா இருக்கு.
ம்,
நகப்பழம் வாங்கலாமா?
நவப்பழம் வாங்கலாமா? வாங்கிடலாம்.
காரு
புதூர்ல இந்த இடத்துல வந்து நிறைய வர வண்டியெல்லாம் நிறுத்திட்டு அந்த வாய்க்கால குளிச்சுட்டு போறாங்க. அந்த சைடு உள்ள ஒரு ரோடு போகுது. இங்க ஒரு அம்மா நகைப்பழம் வச்சிருக்காங்க. நகைப்பழம் வாங்கணும். நாட்டு நகைப்பழம் தான். இந்த இடமே ரொம்ப அருமையா இருக்கு. அந்த சைடு வாய்க்கால், அங்க நிறுத்தி குளிக்கிறதுக்கான சௌகரியங்கள்லாம் இருக்கு. நிறைய வண்டிக்கு நிறைய நிக்குது.
பாபு அதான் எனக்கு கூப்பிட்டுட்டே இருக்கா.
ஆ, மழை கூப்பிட்டுட்டே இருக்கா? சரி போலாம், வண்டி ஸ்டார்ட் பண்ண.
மாதேஸ்வரன் மலை தானே?
எனக்கு தெரியலையே,
மாதேஸ்வரன் கோயில் தானே அது? ஆ போல போல வா.
தெரியல ஐயா. சே, ரொம்ப அழகான ரோடு டேய்.
அத்தானி ரோடு செமையா இருக்கு.
அருமையா இருக்கும். அதனாலதான் நெல்லை நட்டதுக்கு அப்புறம் வரல.
ம்.
வாய்க்கால் ஒட்டியே போவோம். இந்த பங்களா புதூருக்கு ஒரு சிறப்பு என்ன தெரியுமா?
ஆ என்னது?
வாய்க்கால் தண்ணியும் இருக்கும், ஆற்று தண்ணியும் இருக்கும், பக்கத்துலயே எல்லாம் இருக்கும்.
ஆ ஆறு தண்ணி இருக்கு. ம் ம்.
சூப்பரா இருக்கும் வச்சுக்கோங்க.
பின்னாடி கடம்பூர் மலை.
இங்க பாரு,
அருமை அருமை.
ஒரு குரூப் போட்டோ எடுக்கிறாங்க.
ஆமா ஆமாண்டா, வரிசையா வராங்க, ஜோடி ஜோடியா இழுக்கிறாங்க, போட்டோ ஷூட் நடத்துறாங்க.
ஆமாடா,
ஏன்னா பச்சை பசேன்னு இருக்கு இடமே.
பத்தியா
நாங்க ரெண்டு பேரும் தடிமாடு ரெண்டு செல்ஃபி எடுத்தோம். ஒரு ஃபேமிலிக்கு போட்டோ எடுத்து கொடுத்தோம். ஏ அப்பா, என்னடா இவ்வளவு குளு குளுன்னு இருக்கு அப்படியே இந்த பூவோட வாசனை வந்து ஆஹா கோயில் இருக்கு.
செம்மையா இருக்கு பாபு.
ஆமா, நான் இந்த அளவுக்கு இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
அதை விட இது நல்லா இருக்கும்.
ஆமா, வளைவான ரோடு, அழகா கண்ணுக்கு கண்ணுக்கு எட்ட தூரம் வரைக்கும்
போய்
எதுவும் பார்த்தா அத்தாணிகள் இருக்கும், போய் பெண்டாகும்.
அங்க போட்டோ எடுக்கிறது
ஆஹ்
நிறைய இடத்துல போட்டோ எடுக்கிறாங்க.
தடுப்பே வச்சுட்டாங்க, உள்ள பயக்காரங்களை போகக்கூடாதுன்னு.
எனக்கு அன்னைக்கு போனதே வரலான்னு தான் தோணுச்சு.
ஆஹ்
எனக்கு அந்த அன்னைக்கு அங்கேயே வந்து வயல்வெளி மேனேஜ் சரி இங்க ஃப்ரீயா இருக்கும் அங்க போனா இந்தாண்ட வாய்க்கால், இந்தாண்ட இந்தாண்ட வாய்க்கால் இல்லை, வாய்க்காலா?
இல்ல இல்ல மழை இருக்கிறதுக்குலாம் நல்லா இருக்கும். பங்களா புதூர் போற வழியில இந்த இடத்துல உட்காந்து நானும் கணக்கு வாங்கி உட்காந்துருக்கோம். வர வழியில ஒரு இடத்துல நாவப்பழம் வாங்கினோம். நாவப்பழம் வாங்கிட்டு சரி இந்த இடம் பார்க்கவே ரொம்ப அருமையா இருந்துச்சு. இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அருமையான ஒரு வியூ, சுத்தியும் பச்சை பசேல்னு.
இது நல்லா இருக்கும்.
ம்
பாலம் வந்துருச்சுதான், ஆறு இருக்கு.
ஆதி வந்துட்டோமா?
ஆ, ஆத்துக்கு வந்தாச்சு.
பவானி ஆறு
ஆமா, பவானி ஆறு. இந்த இரும்பு பாலம் நிறைய படத்துல பார்த்துருக்கோம்.
இல்ல?
ஆ,
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கரெக்டா போயிடும். உட்காரு, அங்க போய் எடுத்துக்குவோம்.
பவானி ஆறு பங்களா புதூர் போற வழியில.
ஒரு கோயில் ஒன்று இருக்கும்.
இல்லையா?
அந்த கோயில் தாண்டி ஒரு வா- வாய்க்கால் இருக்கும். nature நல்லா இருக்கும். கோயில் வாய்க்கால்.
கோயில் பக்கத்துலேயே வாய்க்கால்.
போனாலும் மக்களை கொண்டு போறான்டா.
இதுல போனாலும் போலாமா?
இந்த வாய்க்கால்ல போனாலும் போகலாம்.
ஆ.
நம்ம மெயின் ரோட்ல போய்.